ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். குழந்தைங்க கேக் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஹெல்த்தியான கேக்காக செஞ்சு கொடுங்க. இதில் எந்த ஒரு ஹார்ம்ஃபுல் இன்க்ரீடியன்ஸும் சேர்க்கல. மைதா, சர்க்கரை, பேக்கிங் பவுடர்லாம் எதுவுமே சேர்க்காம சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியான டேட்ஸ் கேக் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாமா? அதுக்கு பேரிச்சம்பழத்தை அரை மணி நேரம் சுடுபாலில் ஊற வச்சுட்டு மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சாப்பரில் கூட ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் கேக் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அடுத்து ஒரு பவுலில் கால் கப் அளவுக்கு பட்டர், அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். பட்டர் நல்லா ஃப்ளஃபி ஆனதும் கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்து இதில் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க பேரிச்சம்பழத்தை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை டீஸ்பூன் ஆப்ப சோடா மாவு சேர்த்துட்டு நம்ம பேரிச்சம்பழம் ஊற வச்சு வச்சுருந்தோம்ல அந்த பாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி பேட்டர் ரெடி பண்ணிவிட்டு மோல்டில் ஊற்றி பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ண பேனில் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேக் பண்ணி எடுக்கணும். கேக் ரெடி ஆகிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதும் திருப்பி போட்டு தட்டினாலே ஆட்டோமேட்டிக்காக கேக் வெளியே வந்துடும். அவ்வளோதான், செம ஸ்பாஞ்சியான டேட்ஸ் கேக் ரெடி ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.